இன்று ஏப்ரல் 29, 2025 செவ்வாய்க்கிழமை. இன்று கிருத்திகை விரத நாள், சந்திர தரிசன நாள். இன்றைய தினராசி பலன். மேஷம், போட்டி பொறாமை கூடும். ரிஷபம், கவலைகள் நீங்கும். மிதுனம், சகோதர வழியிலே நன்மை உண்டு. கடகம், நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். சிம்மம், உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்படும். கன்னி, சந்திராஷ்டமம் இருப்பதனால் வீட்டிலே சில குழப்பங்கள் வந்து போகும். துலாம், சந்திராஷ்டமம் இருப்பதனால் மாணவர்களுக்கு படிப்பிலே ஆர்வம் குறையும். விருச்சிகம், வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. தனுசு, ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். மகரம், வியாபாரத்திலே லாபம் கிடைக்கும். கும்பம், செயல்களிலே வேகம் தேவைப்படும். மீனம், காரியத்தடை ஏற்படும்.